அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள், அது எந்த பாவமா இருந்தாலும் சரி, எல்லா பாவங்களும் நீங்கி நீங்க ஆனந்தமாய் வாழ்வதற்கு, நிம்மதியாய் வாழ்வதற்கு, கால பைரவரின் பரிபூர்ணமான அருள் பெறுவதற்கு ஒரு அருமையான பஞ்ச தீப வழிபாடு. 4/1/2024, 2024ஆம் வருடத்தின் முதல் தேய்பிறை அஷ்டமி. எந்த நேரத்துல தீபம் ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற தகவலை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பகிர்ந்துக்கிறேன். ஆடியோக்கு போறதுக்கு முன்னால் ஒரு தகவல். நமது அறக்கட்டளை ஸ்ரீ மகா கால பைரவரின் வழிபாட்டு முறையை சொல்லித் தருவதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவை தை 1ஆம் தேதி முதல் தொடங்க இருக்கின்றோம். 15/1/2024 தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற கூற்றிற்கு இணங்க இந்த மகா காலபைரவருடைய வழிபாட்டு முறையை, அதாவது வீட்டில் எப்படி எளிமையாக வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை சொல்லித்தரக்கூடிய ஒரு குழு. அதை போல இவருடைய மூல மந்திரம், தியான மந்திரம் அத்துணையும் உங்களுக்காக கற்றுத்தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். சேரும் அத்துணை பேருக்கும் ஸ்ரீ மகா காலபைரவரின் வசிய அஞ்சனம் வழங்கப்படும். 4/1/2024 மார்கழி 19 தேய்பிறை அஷ்டமி. எந்த நேரத்துல இந்த தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றலாம், அல்லது காலை 7:30 இருந்து 8:30க்குள்ள தீபம் ஏற்றலாம், அல்லது காலை 10:30 இருந்து 11:30க்குள்ள இந்த தீபம் ஏற்றலாம், அல்லது மதியம் 12:30 இருந்து 1:30க்குள்ள தீபம் ஏற்றலாம், அல்லது மாலை 6:30 இருந்து 7:30க்குள்ள இந்த தீபத்தை ஏற்றலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்க நாட்டுல இந்த நேரப்படி தீபம் ஏற்றணும், சரிங்களா? நீங்க எந்த நேரத்துல தீபம் ஏற்றணும் முடிவு பண்ணிக்கோங்க. எப்படி தீபம் ஏற்றணும் என்று சொல்வதற்கு முன்பாக எந்த இடத்தில் தீபம் ஏற்ற வேண்டும்? பூஜை அறையில் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு மகா காலபைரவருடைய படம் தேவையா, சிலை தேவையா? கண்டிப்பாக இல்லை. பூஜை அறையில் தீபம் ஏற்றினால் போதுமானது. 5 விளக்குகளை சந்தன குங்குமம் போட்டு வைத்து தயார் பண்ணிக்கோங்க. அது எந்த விளக்கா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த விளக்குகள் அத்துணையும் வடக்கு திசை பார்த்து எரிய வேண்டும். ஒரு விளக்குல நெய்யும் பஞ்சுத்திரியும் போடுங்க, இன்னொரு விளக்குல நல்லெண்ணெய் பஞ்சுத்திரி போடுங்க, இன்னொரு விளக்குல கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் பஞ்சுத்திரி சேர்த்து தீபம் ஏற்றுங்க, இன்னொரு விளக்குல விளக்கெண்ணெய் மற்றும் பஞ்சுத்திரி பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்கள். ஐந்தாவது விளக்குல இழுப்பை எண்ணெய் மற்றும் பஞ்சுத்திரி பயன்படுத்தி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த இழுப்பை எண்ணெய் அப்படிங்கிறது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு மட்டும்தான் உங்க வீட்டுல நீங்க பயன்படுத்தணும். மற்ற நாள்ல பயன்படுத்தாதீங்க, பணப்பற்றாக்குறை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த 5 எண்ணெயை பயன்படுத்தி 5 தீபங்களை தேய்பிறை அஷ்டமி அன்று நான் சொல்லும் நேரத்தில் ஏற்ற வேண்டும். அரை மணி நேரம் இந்த தீபம் ஏற்றினால் போதுமானது. தீபம் ஏற்றிட்டு தயிர் சாதம், உப்பு கலக்காத தயிர் சாதம், அதே மாதிரி தாளிப்பு போடாத தயிர் சாதம், வெங்காயம் தாளிப்பு எதுவுமே இருக்கக்கூடாது, உப்பு இருக்கக்கூடாது. தயிர் சாதம் சுவாமிக்கு நெய்வேத்தியமா வைத்து இந்த 5 தீபங்களை பஞ்ச தீபங்களாக ஏற்றி கால பைரவாய நமக என்ற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். அல்லது பைரவாய நமகன்னு சொன்னா கூட போதும், அற்புதமான நல்ல பலன் கிடைக்கும். அன்பு கூர்ந்து இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரை மணி நேரம் தீபம் எரித்த பிறகு அந்த தீபத்தை குளிர வைத்துட்டு நீங்க அதை எடுத்து வழக்கம் போல எங்கனாலும் வைத்துக் கொள்ளலாம். அன்பானவர்களே, உங்களது வாழ்க்கைய, உங்களது மோசமான தலையெழுத்தை மாற்றக்கூடிய ராத்திரி மாசி மகா சிவராத்திரி. இந்த வருடம் மார்ச் 8ஆம் தேதி. இந்த வருடம் சிவராத்திரிக்காக மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு தொடங்கிவிட்டது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவ தரிசனம் காண 13 மணி நேரங்கள் தொடர்ந்து வாட்ஸ்அப்ல உங்கள்கிட்ட நான் பேச போறேன். ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து இந்த குழுவில் சேரும் கட்டண விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.